Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டு ஒன்பது. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனை பற்றி நினைக்கும் போது அது நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். அது எப்படி என்றால், அவர் கரத்தை கொண்டு சர்வத்தையும் படைத்தார். அவருடைய நினைவுகள் மிகவும் ஆழமானவைகள். ஆனால் நம்முடைய நினைவோ உலக பிரகாரமாகவே இருக்கிறது. ஆனால் நம்முடைய தேவனுக்கோ என்னுடைய மகன் என்னுடைய மகளுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிறார். உங்களுடைய எதிர்காலம் கூட அவருடைய கரத்தில் இருக்கிறது. நம்முடைய தேவனை நீங்கள் கனப்படுத்தி உயர்த்தி துதிக்கும் போது அவர் உங்களுடைய எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கி அவருடைய செம்மையான வழிகளில் உங்களை நடத்துவார். நீங்கள் தேவனை நோக்கி அனுதினமும் கூப்பிடும்போது அவர் உங்களுக்கு நல் பாதைகளை காட்டுவார். ஆமேன்.